அண்மை செய்தி. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவம் தொடர்பான F I R வெளியான விவகாரத்தில் பத்திரிகையாளர்களை துன்புறுத்தக்கூடாது என காவல்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. விசாரணைக்கு ஒத்துழைக்க பத்திரிகையாளர்களுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் அறிவுறுத்தியிருப்பதாகவும் முக்கிய செய்தி வெளியாகியிருக்கிறது. செல்போன்களை திரும்ப ஒப்படைக்கவும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. பறிமுதல் செய்யப்பட்ட செல்போன்களை ஒப்படைக்க நீதிபதி உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி F I R வெளியான விவகாரத்தில் தற்பொழுது பத்திரிகையாளர்கள் தாக்கல் செய்த வழக்கில் காவல்துறைக்கு உயர்நீதிமன்றம் சரமாரி கேள்வியை எழுப்பி சில உத்தரவுகளை பிறப்பித்திருக்கிறது. விசாரணையின் போது குடும்ப விவரங்களை ஏன் கேட்க வேண்டும் என்றும் உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கிறது. அது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். முதல் தகவல் அறிக்கையை அப்லோட் செய்தது யார் என்றும் உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி இணைப்பில் இருக்கிறார். கிருஷ்ணமூர்த்தி வணக்கம். தற்பொழுது முதல் தகவல் அறிக்கை வெளியான விவகாரத்தில் நீதிமன்றம் சரமாரி கேள்வியை போலீசாரிடம் கேட்டுக்கொண்டிருக்கின்றனர். என்னென்ன கேள்விகள் எழுப்பப்பட்டிருக்கிறது, இது தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவம் தொடர்பான முதல் அது அறிக்கை தகவல் அறிக்கை வெளியான விவகாரம் தொடர்பாக பத்திரிகையாளர்களின் செல்போன்களை பறிமுதல் செய்து எஸ்ஐடி கமிஷன் விசாரணை நடத்தி வருகிறது தொடர்பாக பத்திரிகையாளர்கள் சிலர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருக்கிறார்கள். அதில் பத்திரிகையாளர்களை துன்புறுத்தக்கூடாது என்று காவல்துறைக்கு தற்போது சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி இளந்திரையன் ஒரு உத்தரவை தெரிவித்திருக்கிறார். இன்று நடந்து முடிந்த வாதங்கள் முடிவடைவில் இன்றைய இன்று மாலைக்குள்ளாக டீட்டெயில்டாக, அதாவது முழு விவரங்களுடைய உத்தரவு பிறப்பிக்கப்படும் என்று நீதிபதி தெரிவித்திருக்கிறார். முன்னதாக தான் இந்த விசாரணையின் போது விசாரணைக்கு முழு ஒத்துழைப்புகளை பத்திரிகையாளர்கள் அளிக்க வேண்டும் என்றும் பத்திரிகையாளர்களுக்கும் நீதிபதி அறிவுரை வழங்கியிருக்கிறார். குறிப்பாக பறிமுதல் செய்யப்பட்ட அவர்களின் செல்போன்களை ஒப்படைக்கவும் நீதிபதி இளந்திரையன் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். பத்திரிகையாளர்கள் தாக்கல் செய்துள்ள இந்த வழக்கில் காவல்துறைக்கு உயர்நீதிமன்றம் பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. குறிப்பாக விசாரணையின் போது குடும்ப விவரங்களை ஏன் கேட்க வேண்டும் என்று காவல்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கிறது. முதல் தகவல் அறிக்கையை அப்லோடு செய்தது யார், அவர்களிடம் விசாரணை நடத்தப்பட்டதா என்றும் நீதிபதி தரப்பில் கேள்விகள் எழுப்பப்பட்டது. பத்திரிகையாளர்களை மூன்று முறை எதற்காக சம்மன் அனுப்பியது அனுப்பி விசாரணைக்கு அழைத்தது ஏன் என்றும் நீதிபதி தரப்பில் கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறது. முதல் தகவல் அறிக்கையை கசிந்த வழக்கில் பத்திரிகையாளர்களை தவிர வேறு யாரையெல்லாம் விசாரித்துள்ளீர்கள் என்ற கேள்வியும் காவல்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் எழுப்பியிருக்கிறது. கோட்டூர்புரம் காவல் ஆய்வாளரை விசாரித்த அவர்தான் முதலில் இந்த விவகாரத்தில் தொடர்புடையவர் என்பதால் கோட்டூர்புர காவல் ஆய்வாளரை விசாரித்தீர்களா என்று அவருக்கு அவரிடம் வாக்குமூலம் பெற்ற வாக்குமூலம் எங்கே என்றும் நீதிபதி காவல்துறைக்கு கேள்வி எழுப்பப்பட்ட போது பெரிய இந்த அவர்கள் அவரிடம் ஸ்டேட்மெண்ட் தொடர்பான ஆவணங்கள் தற்போது இல்லை என்ற காரணத்தினால் அவர்களிடம் ஏன் விசாரணை நடத்தவில்லை என்ற பல்வேறு கேள்விகளும் எழுப்பப்பட்டுள்ளது. குறிப்பாக பத்திரிகையாளர்களை துன்புறுத்தக்கூடாது என்றும் காவல்துறைக்கு நீதிமன்றம் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறது. அதே சமயம் அவர்களின் எஸ்ஐடி கமிஷனின் விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பும் வழங்க வேண்டும் என்றும் பத்திரிகையாளர்களுக்கு நீதிபதி அறிவுறுத்தியிருக்கிறார். இவ்வாறாக அனைத்து தரப்பு வாதங்களும் நிறைவடைந்து தற்போது இந்த வழக்கில் விரிவான உத்தரவை இன்று மாலைக்குள் பிறப்பிக்கப்படும் என்று கூறி இந்த வழக்கின் தீர்ப்பை சற்று நேரத்திற்கு தள்ளி வைத்திருக்கிறார். சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.